வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் இன்று நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இலவச பயிற்சி நிலையத்தில் எப்படி போய் சேர்றது. ஏன்னா கடந்த எபிசோட்ஸில் நம்ம எப்படி பார்த்தோம், நல்ல ஒரு பயிற்சி நிலையத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது, அதுக்கப்புறம் அதுக்கு பேமெண்ட்டு ரொம்ப அதிகம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ பணக்காரர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் போய் சேர முடியுமா? செலவு செய்ய முடியாத மக்கள் என்ன செய்வாங்க? கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க கேள்வி என்கிட்ட இருக்குது. இந்த கேள்விக்கு பதில் என்கிட்ட இருக்குது. ஏன்னா நானும் அதே மாதிரி ஃப்ரீ இன்ஸ்டியூட்டில், கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் படித்து தான் நான் சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணேன். அப்போ அந்த இன்ஸ்டியூட்டுக்கு நம்ம எப்படி போகணும், என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படின்னா, மூன்று விதமான வழிகள் இருக்குது. ஒன்று, தமிழக அரசால் நடத்தப்படக்கூடிய All India Civil Services Coaching Institute. இது வருஷத்துக்கு 200 பேர் எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்கும். அதில் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் வந்து படிக்கலாம். ஏன்னா அரசு சார்ந்த நிறுவனத்துக்கு போகையில் நமக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ ஃபுட்டு, தங்குறதுக்கு இடம் எல்லாம் கிடைக்குது. இரண்டாவது, தனியார் நடத்தக்கூடிய கோச்சிங் இன்ஸ்டியூட்டு எம்பேனல்மெண்ட் அப்படிங்கிற முறையில் மத்திய அரசினுடைய social justice and empowerment ministry உடைய ஆதரவோட வருடத்திற்கு வருடத்தோட மாறும். பட் நார்மலாக அவங்க போடுற கண்டிஷன் எப்படின்னா, 100 மாணவர்கள் கண்டிப்பாக படிக்கணும் அந்த இன்ஸ்டியூட்டில். 3 ஆண்டுகளுக்கு கண்டிப்பாக அந்த இன்ஸ்டியூட்டில் தொடர்ந்து மாணவர்கள் படிச்சிருக்கணும். அப்படி ஒரு இன்ஸ்டியூட்டு அவங்க அப்ளை பண்ணினாங்கன்னா, அவங்க நடத்தக்கூடிய தேர்வில் எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஃபண்டிங்கோட உங்களை அங்கே செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட மத்திய அரசினுடைய சோசியல் ஜஸ்டிஸ் எம்பவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு வந்து உங்களை படிக்க வைப்பாங்க. மூன்றாவதாக, நிறைய NGOs வந்து ஃப்ரீ கோச்சிங் நடத்துகிறாங்க. ஒன்று, அந்த அறக்கட்டளை வந்து டைரெக்டாகவே கோச்சிங் இன்ஸ்டியூட் நடத்தலாம். இல்லாட்டி நிறைய அறக்கட்டளைகள் வந்து திறமை உள்ள மாணவர்களை அவங்க லெவலில் ஒரு தேர்வு நடத்தலாம். அல்லது ஒரு இன்ஸ்டியூட்டை, ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டை இந்த தேர்வு நடத்த சொல்லலாம். அதுலேயும் நடத்தி நல்ல திறமை உள்ள மாணவர்களை சல்லடை போட்டு பிடிச்சி அந்த மாணவர்களுக்கும் கோச்சிங் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சொன்ன 3 வழியில் ஒரு மாணவனுக்கு, பொருளாதார ரீதியாக முடியாத ஒரு மாணவனுக்கோ மாணவிக்கோ அரசு உதவி பெறும் அல்லது தனியார் வழியில் கோச்சிங் இன்ஸ்டியூட் பயிற்சி நிலையத்தில் சேருவதற்கான வழிகள் நிச்சயமாக இருக்கிறது. எனவே ஐயோ என்கிட்ட காசு இல்லையே, என்னால் படிக்க முடியாதே, நான் வந்து நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியாது, ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியாது, ஐஆர்எஸ் ஆக முடியாது, இல்லை நான் ஒரு ஏதாவது ஒரு சிவில் சர்வீஸ்லேயோ அல்லது TNPSC எக்ஸாம்லேயோ நான் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. உங்களுக்கு வழிகள் இருக்கிறது. இது ரொம்ப ஃபஸ்ட் பாயிண்ட். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், எப்படி சூஸ் பண்ணுறது, நான் எந்த இன்ஸ்டியூட்டில் படித்தா எனக்கு நல்லது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த கேள்விக்கான பதில், இன்றைக்கி எவ்வளோ வலைத்தளங்கள் இருக்குது, எவ்வளவோ யூடியூப் சேனல், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எவ்வளவோ இருக்குது. உங்களுக்கு யாருனாலும் என்னாலும் சொல்லிடுவாங்க. நேரடியாக ஒருத்தர்கிட்ட கேட்டாலும் சரி, அல்லது உங்களுடைய ஆன்லைனில் யார்ட்டையாவது நீங்கள் ஃபீட்பேக் கேட்டாலும் சரி, அவங்க ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டியூட்டில் போய் சேரலாமா வேணாமா, அவங்களுடைய குவாலிட்டி என்ன, இப்போ ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக போய் ஒரு இடத்துல சேர்ந்துடலாம் முடியுமா? நிறைய மாணவர்கள் என்கிட்ட கொடுத்த ஃபீட்பேக், என்னுடைய அனுபவத்தில் என்கிட்ட கொடுத்த ஃபீட்பேக் என்னென்னா, ஃப்ரீ இன்ஸ்டியூட் நிறைய இன்ஸ்டியூட்டில் தேவையில்லாமல் நேரம் போகும், நல்ல ஒரு ஃபேக்கல்ட்டி இருக்க மாட்டாங்க, நல்ல டெஸ்ட் நடக்கிறதில்ல, என்ன செய்யறதுன்னு தெரியலே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. So choose the best institute. So இதனால் காசு இல்லை என்பது பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு திறமை இருந்தால் உங்களை படிக்க வைப்பதற்கு, உங்களை அரசு வேலையில் அமர்த்துவதற்காக எவ்வளவோ நிறுவனங்கள் தயாராக இருக்குது. உங்களுக்கு திறமை இருந்தால் ஸ்கை is the limit, ஆகாயமே இல்லை. கண்டிப்பாக உங்களால் எந்த தேர்வும் தேர்ச்சி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும். உங்கள் மேல் நம்பிக்கை கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.